இன்று 31ஆம் திகதி 8ஆம் மாதம் 2016ஆம் ஆண்டு புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய நாளிற்கான ராசி பலன்கள். மேஷம், எதிர்ப்புகளையும் தாண்டி முன்னேறுவீர்கள். தாயாருடன் வீண் விவாதங்கள் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வியாபாரத்தில் உங்கள் கொள்கைகளில் மாற்றம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயரதிகாரி உங்களை முழுமையாக நம்புவார். பழைய நினைவுகளில் மூழ்கும் நாள். ரிஷபம், குடும்பத்தினருடன் கலந்தாலோசித்து பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை தாண்டி முன்னேறுவீர்கள். தைரியம் கூடும் நாள். மிதுனம், கணவன் மனைவிக்குள் இருந்த மோதல்கள் நீங்கும். தள்ளிப்போன விஷயங்கள் உடனே முடியும். உறவினர்களால் ஏற்பட்ட பிரச்சினைக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் உங்களுக்கு முன்னுரிமை தருவார்கள். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். கடகம், காலை 11:30 மணி வரை ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் திட்டமிடாத செலவுகளும் பயணங்களும் குறுக்கிட்டாலும் சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் கடினமாக உழைத்து லாபம் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். மாலையிலிருந்து நிம்மதி கிட்டும் நாள். சிம்மம், காலை 11:30 மணி முதல் ராசிக்குள் சந்திரன் நுழைவதால் குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். சொத்து பிரச்சனைக்கு சுமூக தீர்வு காண்பது நல்லது. வியாபாரம் சுமாராக இருக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் பனிப்போர் வந்து நீங்கும். எதிலும் நிதானம் தேவைப்படும் நாள். கன்னி, கடந்த கால இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். பெற்றோரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். துலாம், உணர்ச்சிபூர்வமாக பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாக செயற்படுவீர்கள். சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். சாதிக்கும் நாள். விருச்சிகம், மன உளைச்சல் நீங்கி எதிலும் ஒரு தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் நிம்மதியுண்டு. எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். மனசாட்சிப்படி செயற்படும் நாள். தனுசு. காலை 11:30 வரை சந்திராஷ்டமம் நீடிப்பதால் எந்த காரியத்தை தொட்டாலும் 2-3 முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். வியாபாரத்தில் பற்றுவரவு குறையும். உத்தியோகத்தில் மேலதிகாரி ஆதரிப்பார். மாலை பொழுதிலிருந்து எதிர்ப்புகள் அடங்கும் நாள். மகரம். காலை 11:30 மணி முதல் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் உங்களை பற்றி வதந்திகள் வரும். எச்சரிக்கை தேவைப்படும் நாள். கும்பம். குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும் அமோகமான நாள். மீனம். புதிய திட்டங்கள் தீட்டுவீர்கள். பிள்ளைகளின் உயர்கல்வி குறித்து யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோரின் கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். நினைத்தது நிறைவேறும் நாள்.